அரசே, அரசே, அல்லிராசன் இறந்து கிடக்கிறார். அல்லிராசனை சூழ்ச்சி செய்து அந்த பெண்கள் இறக்க வைத்தார்கள்.
வால விமா, வா போவோம்.
வா போவோம்.
அல்லிராசா, அல்லிராசா, எழுந்திருவால வீமன் வந்திருக்கிறேன்.
ஏய் பிரம்மா, இந்த அல்லிராசனின் உயிரை நான் எடுத்து வருகிறேன்.
யார் நீ? எங்கே இருந்து வருகிறாய்?
நான் அர்ஜுனனின் மகன் வாலவீமன்.
ஏன் இங்கு வந்தாய்?
நான் அல்லிராசனின் உயிரை மீட்டெடுக்க வந்திருக்கிறேன்.
உனக்கு உயிர் வேண்டுமென்றால் இரண்டு கேள்வி கேட்பேன்.
கேளுங்கள்.
வாடா பயிரும் எது? வருத்தமான சுமையும் எது? ஆழமாக யோசி இளைஞனே.
வாடா பயிர் என்றால் அருகம்புல்.
வருத்தமான சுமை என்றால் அம்மா?
அற்புதம் அன்பு மகனே, சரியான பதிலை சொல்லிவிட்டாய். இதோ நீ கேட்ட அல்லிராசனின் உயிர்.
இப்போது வாழ வீமன் அல்லிராசனின் உயிரை எடுத்துக்கொண்டு பூலோகத்துக்குச் செல்கிறான்.